ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி சூப்பராக ரோஜா செடிகள் வந்து துளிர் விடுறதுக்கு வீட்டு முறையில் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த 3 லிட்டர் தண்ணியில் தண்ணி பாட்டில் வீணாயிடுச்சுன்னா தூக்கி போடாமல் அதில் கொஞ்சம் மண் போட்டு நம்ம கத்திரிக்காய் செடி வச்சு வளர்க்குறேன். பாருங்கள், இதே போல் சின்ன சின்ன துளிர்கள் எப்படி வந்து நம்ம வந்து செடிக்கு வரலாம், எப்படி சத்தாக செடி வளருது, நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டை வச்சே நம்ம சத்தாக நிறைய திங்ஸ் இருக்குது நம்ம செடி வளர்க்குறதுக்கு. வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ என்கிட்ட இருக்க ரோஜா செடியை பாருங்கள். இப்போ இது வந்து கொடி ரோஜா, இது வந்து ஆரஞ்சு கலர் ரோஜா செடி. இந்த பூ வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூவே வந்து நல்லா கலர்ஃபுல்லாக பூக்கணும். சில டைம் வந்து பூக்கள் வந்து நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக இருக்காது, லைட் கலரில் மாறிடும். இது பாருங்கள், இது இவ்வளோ அழகாக வந்து கொழுந்து விட்டுருக்கு பாருங்கள். இது வந்து ஒயிட் ரோஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது இந்த ரோஜா செடிக்கெல்லாம் நான் வீட்டில் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது பாருங்கள், இது வந்து ரோஸு பிங்க் ரெண்டுமே வந்து இந்த ரெட்டு பிங்க்கு. ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். செடிக்கு நல்லா தண்ணி விடுங்க. அதுக்கு குளிர குளிர மண் குளிர குளிர எந்த அளவுக்கு தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு அது குளிர குளிர என்ன செய்யும்னா நம்மளுக்கு பூக்கள் பூக்கும். நீங்கள் அரிசி களையிறீங்க இல்லையா, அந்த தண்ணியை வீணாக்காதீங்க. அந்த தண்ணியை செடிக்கு கண்டிப்பாக ஊற்றுங்க, கண்டிப்பாக செடி நல்லா வளரும். இந்த சப்போட்டா மரம் பாருங்கள், இந்த சப்போட்டா மரம் வந்து இப்போ காய்ச்சி முடிஞ்சு திரும்பி பூ வச்சிருக்குது. ஆக்சுவலாக நான் கட் பண்ணி விடணும், ஏன்னா ரொம்ப படர்ந்து போயிருக்குது. நம்ம சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற வாழைத்தோல் வேஸ்ட்டு, வெங்காய வேஸ்ட்டு, பூண்டு வேஸ்ட்டு, இதெல்லாம் ஒரு நாள் வந்து ஊற வச்சு நீங்கள் வந்து அதை செடிங்களுக்கு நீங்கள் ஊற்றிக்கிட்டே வாங்களேன், கண்டிப்பாக வந்து செடி வந்து நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட பாதிப்பு இல்லாமல் நல்லா வளரும். அப்படி இல்லையா உங்களுக்கு வந்து ஊற வச்சு ஊற்றுறதுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா காய வச்சிடுங்க. வெங்காயத்தோல், பூண்டு தோல், முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல் ஓடு, இதெல்லாத்தையும் வந்து நல்லா காய வச்சுட்டு அதை அரைச்சி நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுங்க. கிரைண்ட் பண்ணிவிட்டு அதை செடிக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தால் கூட செடி வந்து நல்லா அற்புதமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எங்கள் தோட்டத்தில் நான் வந்து எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ண மாட்டேன். பொன்னாங்கண்ணி கீரை எந்த கெமிக்கலும் இல்லை, கெமிக்கல் இல்லாமல் இது வந்து பரண்டை. ஒரு நாள் உங்களுக்கு அந்த பரண்டை செடியும் நான் காமிக்கிறேன். எலுமிச்சம்பழம், இது வந்து சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கார்டன் சூப்பராக இருக்கும். பூக்களும் ரோஜா பூக்களும் நிறைய பூத்து குலுங்கும். இதே போல் கார்டனிங் சம்மந்தமாக நிறையா விஷயம் வந்து தெரிஞ்சிக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா தண்ணியும் சூரிய வெளிச்சமும் இருந்துச்சுன்னா நம்ம கார்டன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சொந்தங்கள் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.